இந்நாள் நன்னாள் ஆகட்டும். எல்லோருக்கும் வணக்கம். நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடகராசி அப்படிங்கிறது நண்டை ராசி சின்னமாக கொண்டது தாங்க. இது பொதுவாகவே நீர்வாழ் உயிரினங்களை போல நண்டுகள் தங்களோட எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்குங்க. மேலுமே யாராவது தன்னோட எல்லையை நெருங்கி வந்தால் அவங்கள தாக்கவும் கூட தயங்காதுங்க நண்டானது. அந்த மாதிரி தாங்க விருச்சிகம் மற்றும் மீனத்தை போலவே இது நீர் ராசி அப்படிங்கிறதுனால மிகவும் உணர்ச்சிகரமானவங்க மற்றும் கற்பனை சிந்தனைகளில் மூழ்கிறவங்க அப்படின்னு சொல்லலாங்க. அவங்களுடைய கருணை மிக்க இதயம் மற்றவங்களுக்காக ரொம்பவும் பாசமாக இருக்கக்கூடிய ஒரு அன்பர்கள்னே சொல்லலாங்க. சக மனிதர்கள் அதே மாதிரி கஷ்டத்தில் இருக்கும்போது கடகராசிக்காரரை பார்த்தீங்களா உதவ ஒருபோதுமே தயங்க மாட்டாங்க. ஏதாவது அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா உடனே போய் இவங்க உதவி செய்யவும் தயங்க மாட்டாத அன்பர்கள் தாங்க நம்மளுடைய கடகராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, குறிப்பாக இந்த 7 நாட்கள் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டால் எப்படிப்பட்ட பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே விளக்கமாக சொல்லியிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. வளர்ச்சிகளை சீராக அள்ளித்தருகின்ற சந்திர பகவானே உங்களுடைய ராசிக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே அமையுங்க. சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாருங்க. என்னடா துன்பம் எவ்வளோ வந்தாலுமே அதை சமாளித்து திறமை உங்களுக்கு இருக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வளர் நிலவின் வசந்த ஒளி உங்களோட வாழ்க்கை பாதையில் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. செவ்வாயானது 1ஆம் வீட்டில் இருக்கிறாரு. கட்டுமான தொழிலானது ஜோராக நடக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நிலம் வாங்கி விற்பதில் புதிய சாதனை படைக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு காத்திருக்குங்க. இழுபறியாக இருந்து வந்த இடப்பிரச்சனைகளை புத்திசாலித்தனமாக நீங்கள் தீர்க்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. புதனானது 11ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. தாய்மாமன் வகையில் சில சங்கடங்கள் வர்றதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க. உறவினர்களுடன் ஒருமைப்பாட்டோடு நடந்து கொள்றது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. குருவானது 12ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. நினைத்த காரியத்தை நண்பர்கள் உதவியோடு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய உங்களுக்கு நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தொழில் மிகுந்த லாபத்தை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. சுக்கிரனானது 9ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. ஆன்லைன் வர்த்தகங்களில் அதிகம் முதலீடு செய்ய வேண்டாங்க. போட்டி பந்தயங்கள் சில நேரங்களில் நஷ்டத்தை கொண்டு வர்றதுக்கான ஒரு சூழல் இருக்குங்கன்னு.
சொல்லப்படுதுங்க. சனியானது 9ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. திருமண காரியம் கைகூடாம தடுமாற்றம் அடையக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை குடும்பத்தில் உருவாக்கி மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. ராகுவானது 8ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. ஆலய திருப்பணிகளுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு காலங்கள் உங்களுக்கு அமையுங்க. உங்களோட செல்வாக்கு அதிகரிக்க விருந்து நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி கேதுவானது 2ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. நீண்ட காலமாக மனக்கவலை உங்களை விட்டு நீங்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். புதிய உறவினர்களால் குடும்பத்தில் பல மகிழ்ச்சிகள் உங்களுக்கு ஏற்பட போகிற வாரம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட வாழ்க்கை கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குன்னே சொல்லலாம். இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்மளுடைய கடகராசிக்கார அன்பர்களை பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவு சிக்கல்கள் வந்தால் கூட பிரச்சனைகளை அதை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறனானது நம்மளுடைய கடகராசிக்காரர்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் சிறந்த திறமை கொண்டவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அவங்கள பார்த்தீங்களா பொதுவாகவே பின்வாங்க மாட்டாங்க. மாறாக நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டால் ஒரு பக்க சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவுகளை எடுக்கக்கூடிய நண்பர்கள்னே சொல்லலாங்க. இவங்க தவறுகளை விரைவாக ஒப்புக்கொள்வாங்க. தேவைப்பட்ட மன்னிப்புக்கு கூட கேட்க தயங்காத நண்பர்கள் தாங்க நம்மளுடைய கடகராசி அன்பர்கள்னே சொல்லலாம். இந்த கடகராசி அன்பர்கள் மட்டும் ஒரு சில விஷயத்துல மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் உங்களுக்கு இந்த வாரமானது சிறப்பான வாரமாக அமைஞ்சிருக்குங்க. கடகராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா ராசியில் செவ்வாய்ங்க, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் குருவானது சந்திரன் என கிரகநிலையானது உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி கிரக மாற்றங்களை பொறுத்த வரைக்குமே 31/5/2025 அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 2/6/2025 அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வீண் செலவுகளானது உங்களுக்கு குறையுங்க. அதே மாதிரி எந்த ஒரு வேலையை முடிப்பதிலும் இருந்து வந்த தடை தாமதங்கள் அனைத்துமே நீங்க போகுதுங்க. வீண் விவகாரங்களில் நீங்கள் தலையிடுறத முற்றிலுமாக நீங்கள் குறைத்து கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்காக நீங்கள் வாதாடுவதையும் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. மன திருப்தியும் உண்டாகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்து வந்த தாமதங்கள் அனைத்துமே நீங்குங்க. சிறப்பாக உங்களுக்கு தொழில் நடக்கும்.
வரவு இருந்த போதிலும் கூட வியாபாரம் தொடர்பாக திடீர் முதலீடு செலவு உண்டாகிறதுக்கான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகவும் கவனமோடு இருப்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி மேலிடத்தின் கனிவை அனுசரிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. குடும்பத்தில் இருப்பவங்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. மகிழ்ச்சி மன மகிழ்ச்சி உண்டாக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே அடுத்தவங்க பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்வதை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ஒரு சிறந்ததுங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே முயற்சிகள் சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அரசியல்வாதிகள் மேலிடம் நீங்கள் சொல்கிறத கேட்டு நடக்கவில்லையே அப்படிங்கிற எண்ணம் கூட ஏற்பட்டு நீங்குங்க. அதுக்காக நீங்கள் கவலைப்பட வேணாம். உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தீங்களாவே உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஆசிரியர்களோட உதவியால் பாடங்களை சந்தேகம் நீங்கி தெளிவாக படிப்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனதில் உற்சாகம் உண்டாகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். இனி நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கலாங்க. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவும் கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி உடன் பணிபுரியவங்கிட்ட அனுசரணையாக நீங்கள் நடந்து கொள்வது சிறப்பான ஒரு விஷயங்க. அதே மாதிரி உங்களோட பொறுப்புகளை தட்டி கழிக்க வேண்டாங்க. எந்த வேலையையும் நேரம் தவறாமல் செய்கிறது உங்களுக்கு சிறந்ததுங்க. அதே மாதிரி எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அதை திட்டம் போட்டு நீங்கள் செய்யுங்க. அது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன் தருங்க. தள்ளி போடுவதிலும் கூடாதுங்க. தொழில் செய்கிறவங்க பின்தங்கிய நிலையில இருந்து மீண்டும் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மனைவி வழியில் உள்ள உறவினர்களுடன் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் போது மிகுந்த எச்சரிக்கையாக நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயங்க. அதே மாதிரி முயற்சிகளில் தடைகள் வந்தால் கூட அதை எல்லாமே முறியெடுத்து வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். தாய் வழி உறவினர்களுடன் சின்ன கருத்து வேறுபாடுகள் மோதல்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. பேச்சுவார்த்தைகளில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துறது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சகோதரி சகோதரிகளும் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வர்றதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க. அதே மாதிரி நிலம், வீடு, வாகனம், ஆடை போன்றவங்க எல்லாமே புதியதாக வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த டைமில் நீங்கள் இதெல்லாம் வாங்கினீங்களா உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. அதே மாதிரி தாய் தந்தை வழி உறவினர்களுடன் இணக்கமான சூழ்நிலையானது ஏற்படும். அதே மாதிரி உங்களோட குழந்தைகளை நீங்கள் கவனமாக கண்காணிக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே திங்கக்கிழமை அன்னைக்கு ஆதிபரா சக்தியை வழிபடுவது காரிய தடைகளை நீக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மன அமைதியை உங்களுக்கு உருவாக்கி கொடும். உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமையான திங்கள் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டுவாங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
கடகராசிக்கார அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே பொதுவாகவே உங்களோட வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைய சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சீங்களாவே சிறப்பாகவே மாறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கடகராசிக்குரிய நவகிரக நாயகன் சந்திர பகவான். எனவே நீங்கள் கடகராசி அன்பர்கள் தங்களோட ராசிக்குரிய திங்கட்கிழமைகளில் சிவபெருமான் கோவிலில் சிவனுக்கு பாலபிஷேகம் செஞ்சு வழிபட்டு வருவதும் அவங்களோட கிரக தோஷங்கள் கர்ம தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி தினங்களில் முன்னிரவு நேரத்தில் வானில் தோன்றும் பூரண சந்திரனோட தரிசனம் செஞ்சு வருவதும் உங்களோட மனதில் நேர்மறை சக்திகளை நிரம்ப செய்யும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சந்திர பகவான் ஒரு மனிதன் தாயாருக்கு காரணகராகிறாரு. எனவே கடகராசினர் பொறுத்த வரைக்குமே தினந்தோறுமே தங்களோட தாயாரை வணங்கி வருவதும் உங்களுக்கு அவங்களோட ஆசைகளை பெற்று செல்வதும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே அமையும்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய கேள்விக்கு எல்லாமே பதில் கிடைக்கப்படுங்க. All views, thank you.